அரசவையில் ராணி ரமணிகா அனைவரிடமும் தன்னுடைய கணவர்தான் இந்த சிம்மாசனத்தில் அமருவார் என்று உறுதியான குரலில் கூறினாள். மறுபுறம் நாக நாட்டில் ராணி ரமணிகாவின் மாய வலைக்குள் இருக்கும் சந்திரகுப்தனை தான் மீட்டுக் கொண்டு வருவதாக கயா கூறிக்கொண்டிருந்தாள். வேறு வழியில்லாமல் உக்கிரசேனர் கயா சொல்வதை ஏற்றுக்கொண்டு அவளை அழைத்துக் கொண்டு புஷ்பநாதனின் அரண்மனைக்கு வந்தார். அதே நேரம் மகத நாட்டில் விருந்தினர் மாளிகையின் பின்பக்கம் இருந்த ரகசிய பாதை வழியாக ஆமாத்தியர் மற்றும் செலூக்கஸ் இருவரும் ஹெலனாவை கண்டுபிடிக்கும் முயற்சியில் மும்முரமாக இருந்தனர். பின்னிரவு நேரம் ஆமாத்தியரும் செலூக்கஸும் ரகசிய பாதைக்குள் நுழைந்து இரவு முழுவதும் அங்கேயே அலைந்து திரிந்தார்கள். ஆனால் அங்கு ஹெலனா இருப்பதற்கான எந்த தடயமும் கிடைக்கவில்லை. அதனால் வேறு வழியில்லாமல் அவர்கள் விடியற்காலை நேரத்தில் அந்த ரகசிய சுரங்கப்பாதை வழியாக வெளியே வந்து விருந்தினர் மாளிகையில் இருந்த ஜன்னல் வழியாக மீண்டும் தங்களுடைய அறைக்குள் நுழைந்தார்கள். அப்பொழுது கதவு பலமாக தட்டப்படும் சத்தம் கேட்டது. உடனே இருவரும் திடுக்கிட்டு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். இவ்வளவு அதிகாலை நேரத்தில் யார் வந்து கதவை தட்டுகிறார்கள் என்று அவர்களுக்கு குழப்பமாக இருந்தது. அதற்குள் மீண்டும் கதவு தட்டும் சத்தம் பலமாக கேட்டது. இந்த முறை கதவை திறவுங்கள் என்று ஒரு குரலும் கேட்டது. கன நேரத்தில் சுதாரித்துக் கொண்ட ஆமாத்தியர் செலூக்கஸை பார்த்து படுக்கையில் படுத்து ஆழ்ந்து உறங்குவது போல நடிக்குமாறு சைகை செய்தார். பிறகு அவசர அவசரமாக கதவுக்கு அருகில் தூக்க கலக்கத்தில் எழுந்திருப்பது போல நடித்து மெதுவாக கதவை திறந்தார். வெளியில் சில காவலர்களுடன் சம்புநாதர் நின்று கொண்டிருந்தார். அவர்களை பார்த்தவுடன் ஆமாத்தியருக்கு தூக்கி வாரி போட்டது. ஒருவேளை தாங்கள் இருவரும் இரவில் ரகசிய பாதை வழியாகச் சென்றதை பார்த்துவிட்டு தங்களை கைது செய்வதற்காகத்தான் இவர்கள் வந்திருக்கிறார்களோ என்று அவர் பயந்து போனார். ஆனாலும் தன்னுடைய பயத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் தைரியமாக இருப்பது போல அவர் நடித்தார். ஆமாத்தியரின் முகத்தை உற்று பார்த்த சம்புநாதர், நீண்ட நேரமாக நாங்கள் கதவை தட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஏன் கதவை திறக்கவில்லை? இவ்வளவு நேரம் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்று கடுமையான குரலில் கேட்டார். உடனே முதியவர் வேஷம் அணிந்திருந்த ஆமாத்தியர் தன்னுடைய முதுகை இன்னும் கொஞ்சம் வளைத்துக் கொண்டு நடுங்கும் குரலில், மன்னிக்க வேண்டும் சேனாதிபதியே, நீண்ட நாட்களாக நாங்கள் சரியாக தூங்கவில்லை. அதனால் இன்று இரவு எங்களை மறந்து தூங்கிவிட்டோம். என்னுடைய இந்த வேலைக்காரனுக்கு காதும் கேட்காது, ஊமை. அதனால் நீங்கள் கதவை தட்டுவது அவனுக்கும் கேட்கவில்லை என்று சமாளித்தார். உடனே சம்புநாதர் அங்கே படுக்கையில் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பது போல நடித்துக் கொண்டிருந்த செலுக்கஸை பார்த்தார். அந்த அறை முழுவதும் தன் கண்களை சுழல விட்டார். அங்கே இரண்டு கதவுகளும் திறந்த நிலையில் இருந்த ஜன்னலை கண்டவர் உடனே சந்தேகமாக ஆமாத்தியரை பார்த்தார். ஆமாத்தியரும் செலூக்கஸும் அவசரத்தில் ஜன்னலை மூட மறந்து விட்டார்கள். சம்புநாதர் தன்னை சந்தேகமாக பார்ப்பதை உணர்ந்து கொண்ட ஆமாத்தியர் உடனே அவருடைய கவனத்தை திசை திருப்பும் பொருட்டு, என்ன விஷயம் சேனாதிபதியே, தாங்கள் அதிகாலை நேரத்திலேயே இங்கே வந்திருக்கிறீர்களே என்று கேட்டார். உடனே தன்னுடைய குரலை மென்மையாக்கிய சம்புநாதர், இன்னும் சற்று நேரத்தில் அரசவை தொடங்கப் போகிறது. அரசவையில் நீங்களும் இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியர் சாணக்கியர் விரும்புகிறார். இன்னும் அரை மணி நேரத்தில் நீங்கள் தயாராக வேண்டும். அதை சொல்லிவிட்டு போவதற்காகத்தான் நான் இங்கே என்று சம்புநாதர் தன்னுடைய வார்த்தையை முடிப்பதற்குள் ஆமாத்தியர் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பது போல பாவனை செய்து கொண்டு, மகத நாட்டின் அரசவைக்கு வரும் வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் பெரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். நீங்கள் செல்லுங்கள், உடனே நான் அங்கு வருகிறேன் என்று கூறினார். ஆமாத்தியரின் இந்த பரபரப்பை பார்த்த சம்புநாதர் அவருடைய முகத்தை சந்தேகமாக உற்று பார்த்தார். உடனே ஆமாத்தியர் தன்னுடைய தவறை புரிந்து கொண்டு வாயை மூடிக்கொண்டார். அவருடைய முகத்தை சிறிது நேரம் உற்று பார்த்த சம்புநாதர், நல்லது, அப்படி என்றால் நீங்களே அரசவைக்கு வந்து விடுவீர்களா? ஆனால் இந்த அரண்மனையில் எங்கே எந்த மண்டபம் இருக்கிறது என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று சந்தேகமாக கேட்டார். உடனே ஆமாத்தியர், இல்லை, எனக்கு இந்த அரண்மனை புதியது. இங்கு எந்த இடம் எங்கே இருக்கிறது என்று தெரியாது. நான் ஏதோ உற்சாகத்தில் சொல்லிவிட்டேன். நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கிறீர்களா? நானும் உங்களுடனே வந்து விடுகிறேன் என்று கூறினார். உடனே சம்புநாதர் அவரை தடுத்து நிறுத்தி, பரவாயில்லை, இன்னும் அரை மணி நேரம் கழித்து நான் ஒரு காவலாளியை இங்கே அனுப்பி வைக்கிறேன். அதற்குள் நீங்கள் தயாராகுங்கள். வரும் பொழுது உங்களுடைய வேலைக்காரனையும் அழைத்து வாருங்கள் என்று கூறிவிட்டு உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். அவருடன் வந்த காவலர்களும் அவரை பின்தொடர்ந்தார்கள். அவர்கள் சென்ற பிறகு உள்ளே வந்த ஆமாத்தியர் கவனமாக கதவை மூடியதும் செலூக்கஸ் படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்து விட்டான். அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அவன் சந்தேகமான குரலில், இங்கு என்ன நடக்கிறது? அந்த சாணக்கியர் எதற்காக நம்மை அரசவைக்கு அழைக்கிறார்? ஒருவேளை அவருக்கு நம் மீது சந்தேகம் வந்து விட்டதா என்று கேட்டான். உடனே ஆமாத்தியர் வெறுப்பான குரலில், அந்த சாணக்கியன் ஒரு பெரிய தந்திரக்காரன் என்று நான் உங்களிடம் முன்பே கூறியிருக்கிறேன். அவனிடம் நிச்சயமாக உங்களுடைய மகள் ஹெலனா இருக்க வாய்ப்பே இல்லை. நாம் நேற்று இரவு முழுவதும் ரகசிய பாதையில் தேடி பார்த்தோம். அங்கு ஹெலனா இருப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. ஆனால் நான் சொல்வதை நீங்கள் நம்பப் போவதில்லை என்று கூறினார். ஆமாத்தியர் கூறியதை கேட்டவுடன் கிண்டலான குரலில், என்ன சொல்கிறீர்கள் ஆமாத்தியரே? நேற்று இரவு நாம் ரகசிய பாதைக்கு செல்லும் பொழுது அங்கே இரண்டு காவலர்கள் அந்த கிரேக்க பெண் இந்த அரண்மனைக்கு வந்ததிலிருந்து சாணக்கியர் அரண்மனையின் பாதுகாப்பை பலப்படுத்தியதாக பேசிக் கொண்டார்கள் அல்லவா? அதை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? நேற்று இரவு நாம் சென்ற ரகசிய பாதைகள் அரண்மனையில் சில அறைகளுக்கு மட்டுமே செல்கின்றன. அந்த இடத்தில் மட்டும்தான் நாம் பார்த்தோம். அதை வைத்து ஹெலனா இங்கே இல்லை என்று நாம் எப்படி முடிவுக்கு வர முடியும்? ஒருவேளை அந்த சாணக்கியர் ஹெலனாவை அரண்மனையின் நிலவரையில் கூட அடைத்து வைத்திருக்கலாம் அல்லவா? அதனால் இன்று இரவு நாம் அரண்மனை நிலவரைக்கு செல்ல முயற்சி செய்வோம் என்று கூறினார். செலூக்கஸ் தான் கூறுவதை நம்பவில்லை என்பதை நினைத்த ஆமாத்தியரின் மனதுக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் அவர் எதுவும் சொல்லவில்லை. அமைதியாக அரசவைக்கு செல்ல தயாராக தொடங்கினார். மறுபுறம் உக்கிரசேனர் கயாவை அழைத்துக் கொண்டு மன்னர் புஷ்பநாதனின் அரண்மனையை அடைந்தார். அந்த தோட்டத்தில் இருந்த செயற்கை ஏரிக்கு அருகில் அவர்கள் இருவரும் அடர்ந்த புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு உக்கிரசேனர் ஏரியை சுட்டிக்காட்டி, இந்த ஏரியின் அடிப்பகுதியில்தான் ரகசிய சுரங்கப்பாதை இருக்கிறது. அது நேரடியாக ராணி ரமணிகாவின் மந்திர அரண்மனைக்கு செல்கிறது. ஆனால் அந்த பாதை அரண்மனையில் எந்த பாகத்துக்கு செல்கிறது என்பது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிட்ட கயா, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த பாதையில் எந்த தடை வந்தாலும் அதை என்னால் எதிர்கொள்ள முடியும். நீங்கள் இங்கேயே எனக்காக காத்துக் கொண்டிருங்கள். கண்டிப்பாக நான் சக்கரவர்த்தி சந்திரகுப்தருடன் தான் திரும்பி வருவேன் என்று உறுதியான குரலில் கூறிவிட்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்துக்கொண்டு அந்த ஏரியில் குதித்தாள். உடனே அவள் ஏரியின் ஆழமான பகுதியை நோக்கி நீந்திச் சென்றாள். அங்கு பல சுரங்க பாதைகள் இருப்பதைக் கண்டாள். எந்த பாதைக்குள் நுழைவது என்று சிறிது நேரம் குழம்பி போனாள். நீண்ட நேரம் அப்படியே யோசித்துக் கொண்டிருக்க அவளிடம் அவகாசம் இல்லை. அதனால் அவளே ஒரு பாதையில் செல்லலாம் என்று முடிவு செய்து அந்த பாதைக்குள் நுழைந்தாள். அந்த இடம் மிகவும் இருட்டாக இருந்தது. ஆனாலும் அவள் வேகமாக நீந்திச் சென்று கொண்டிருந்தாள். சிறிது தூரத்தில் ஒரு மெல்லிய வெளிச்சம் வந்தது. உடனே உற்சாகம் அடைந்த கயா இன்னும் வேகமாக அந்த இடத்தை நோக்கிச் சென்றாள். மேலே இருந்து ஒரு நீல நிற வெளிச்சம் வருவதை அவள் கவனித்தாள். உடனே அவள் அங்கிருந்து தலையை உயர்த்தி பார்த்தாள். அவள் தலைக்கு மேலே அந்த சுரங்கப்பாதையின் கூரை இருப்பதை பார்த்தாள். அந்த இடத்தில் தடிமனான கண்ணாடி இருந்தது. அந்த கண்ணாடிக்கு மேலே இருந்துதான் இந்த நீல நிற ஒளி சுரங்கப்பாதைக்குள் வந்து கொண்டிருந்தது. அந்த கண்ணாடியின் அருகில் சென்றவள் அந்த கண்ணாடி வழியாக உள்ளே பார்க்க முயன்றாள். ஆனால் அவள் நீரின் ஆழமான பகுதியில் இருந்ததால் அவளால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. அனைத்தும் மங்கலாகவும் மினுமினுப்பாகவும் தெரிந்தன. சிறிது நேரம் யோசித்த கயா அடுத்த நிமிடம் அதற்கான பதில் அவளுக்கு கிடைத்தது. இந்த நீல நிற ஒளி வரும் இடம்தான் இந்த சுரங்க பாதையை விட்டு வெளியேறும் வழி என்று அவளுக்கு புரிந்தது. உடனே அவள் மீண்டும் அந்த வெளிச்சம் வந்த பகுதியை நோக்கி திரும்பி வந்தாள். நீண்ட நேரமாக அவள் மூச்சை அடக்கிக் கொண்டு தண்ணீரிலே இருந்ததால் அவளுக்கு மூச்சு திணற ஆரம்பித்தது. கயா அந்த கண்ணாடியை குத்தி பார்த்தாள். ஆனால் அந்த கண்ணாடியில் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அது மிகவும் கடினமாக இருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த பாதை மிகவும் குறுகலாக இருந்தது. தன்னுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து அவளால் அந்த கண்ணாடியை தாக்கவும் முடியவில்லை. கயா இப்பொழுது பதட்டமடையத் தொடங்கினாள். அவள் விரைவில் அந்த கண்ணாடியை உடைக்கவில்லை என்றால் அவள் மூச்சு திணறி இறக்க நேரிடலாம். நம்பிக்கையை தளரவிடாத அவள் தன்னுடைய இடையில் இருந்த குத்துவாளை எடுத்து வேகமாக அந்த கண்ணாடியை தொடர்ந்து குத்த ஆரம்பித்தாள். ஆனால் சிறிது நேரத்தில் அவள் உடல் தளர ஆரம்பித்தது. அத்துடன் அவளுக்கு மூச்சு திணறவும் தொடங்கியது. மூச்சு விடுவதற்கு சிரமப்பட்டவள் தண்ணீரை குடிக்க ஆரம்பித்தாள். எந்த நேரமும் அவள் மயக்கமடையும் நிலைக்கு வந்துவிட்டாள். மறுபுறம் ராணி ரமணிகா அரசவையில் மும்முரமாக இருந்த பொழுது மாய அறையில் அடைக்கப்பட்டிருந்த சந்திரகுப்தன் அந்த அறையை சுற்றி ஆர்வத்துடன் ஆய்வு செய்து கொண்டிருந்தான். அந்த அறையில் சுவர்களும் ஜன்னல்களும் வலுவான உலோகத்தால் இருந்தன. அவன் சுவரில் கையை வைத்து ஒவ்வொரு இடமாக கவனமாக பார்த்து கொண்டே வந்தான். இந்த அறையின் கதவுகளும் ஜன்னல்களும் வெளியிலிருந்து இயக்குவது போல தயார் செய்யப்பட்டுள்ளன. ஆனாலும் இந்த அறைக்குள் இருந்து வெளியேறுவதற்கான பாதை நிச்சயமாக இருக்க வேண்டும். அது எங்கே என்றுதான் தெரியவில்லை. இங்கு ஏதோ ஒரு இடத்தில் அது மறைக்கப்பட்டிருக்கிறது என்று நினைத்தவன் அந்த அறைக்குள் வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து எடுத்து பரிசோதிக்க ஆரம்பித்தான். ஆனாலும் அவனுடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியிலேயே முடிந்தன. அவன் சோர்வடைந்து அப்படியே தரையில் உட்கார்ந்தான். அப்பொழுதுதான் அங்கு படர்ந்திருந்த நீல நிற வெளிச்சம் தரை முழுவதும் பரவி தரைத்தளம் தண்ணீர் குளம் போல காட்சி அளித்தது. அந்த தரைக்கு அடியில் ஏரியோ குளமோ இருப்பது போல அவனுக்கு தோன்றியது. உடனே அவன் கீழே உட்கார்ந்து அந்த தளத்தை கவனமாக உற்று நோக்க ஆரம்பித்தான். பிறகு அந்த தரையை தன்னுடைய கைகளால் தட்டி பார்த்தான். ஆனால் தரை மிகவும் திடமாக இருந்தது. மீண்டும் ஏமாற்றம் அடைந்தவன் அப்படியே எழுந்து படுக்கையில் உட்கார்ந்து, அப்படி என்றால் இந்த மாய மாளிகையிலிருந்து என்னால் வெளியேறவே முடியாதா என்று நினைத்து கொண்டு அவன் அப்படியே படுத்துக்கொண்டு கண்களை மூடினான். அப்போது திடீரென்று ஏதோ ஒரு சத்தம் கேட்டது. உடனே அவன் திடுக்கிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். ஆனால் அந்த அறையில் அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. ஆனால் தொடர்ந்து அந்த சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. யாரோ எதையோ தொடர்ந்து தட்டுவது போல அவனுக்கு தோன்றியது. உடனே அவன் அவசர அவசரமாக படுக்கையிலிருந்து எழுந்து தரையை பார்த்தான். தரைக்கு கீழே இருந்துதான் அந்த சத்தம் கேட்டது. உடனே அவன் கீழே குனிந்து அந்த தரையை மிகவும் கவனமாக பார்த்தான். ஒரு இடத்தில் மட்டும் அதிர்வு தெரிந்தது. அந்த பகுதியை கீழே இருந்து யாரோ தட்டுவது போல அவனுக்கு தோன்றியது. உடனே அவன் முகத்தை தரையில் வைத்துக் கொண்டு கீழே உற்று பார்த்தான். அந்த கண்ணாடிக்குள் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்ததையும் அந்த தண்ணீருக்கு அடியில் ஒரு பெண் ஆவேசமாக தன்னுடைய கையில் இருந்த குத்து வாளால் கண்ணாடியை உடைக்க முயற்சி செய்து கொண்டிருப்பதை அவன் கவனித்தான். அவன் மீண்டும் அந்த பெண்ணை உற்று பார்த்தான். தண்ணீரில் சரியாக தெரியவில்லை என்றாலும் அந்த பெண்ணை பார்த்தவுடன் அவன் அடையாளம் கண்டு கொண்டான். அது வேறு யாரும் அல்ல, கயாதான் அது. அவள் தண்ணீருக்குள் மூச்சு திணறிக் கொண்டிருப்பதை அவன் பார்த்தான். உடனே அவன் ஏதாவது செய்து அவளை வெளியில் கொண்டு வராவிட்டால் அவள் இறந்து விடுவாள் என்று புரிந்து கொண்டு அவன் தன்னுடைய காலால் அந்த கண்ணாடியை உதைத்து அதை உடைக்க முயற்சி செய்தான். ஆனால் அது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. அந்த கண்ணாடி மிகவும் தடிமனாகவும் வலிமையாகவும் இருந்தது. உடனே சந்திரகுப்தன் அங்கும் இங்கும் பார்த்தான். அங்கே ஒரு பெரிய சிலை வைக்கப்பட்டிருந்தது. உடனே அதை கையில் எடுத்த அவன் அந்த கண்ணாடியின் மீது ஓங்கி ஒரு அடி அடித்தான். அது வெண்கல சிலை கனமாக இருந்ததால் ஒரே அடியில் அந்த கண்ணாடி உடைந்தது. அதற்குள் கயாவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவளுடைய கண்கள் சொருக ஆரம்பித்தன. நல்ல வேளையாக உடனே கையை நீட்டி கயாவை பிடித்து அவன் அப்படியே மேலே இழுத்து கொண்டான். மேலே வந்தவுடன் அப்படியே அவள் மயங்கி சந்திரகுப்தனின் மீது சரிந்தாள். அவளுடைய இதய துடிப்பும் சுவாசமும் குறையத் தொடங்கின. அவளை அப்படியே தன்னுடைய இரண்டு கைகளாலும் தூக்கி கொண்டு வந்து அவன் அப்படியே படுக்கையில் படுக்க வைத்து அவளுடைய கன்னங்களை தட்டி அவளை சுய நினைவுக்கு கொண்டு வர முயற்சி செய்தான். சிறிது நேரத்திலே திடீரென்று கயாவிடம் அசைவு தெரிந்தது. அவள் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு கண்களை திறந்தாள். தனக்கு எதிரே சந்திரகுப்தன் இருப்பதை பார்த்தவுடன் ஒரு கணம் அவள் தான் எங்கே இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம் என்பதை அனைத்தையும் மறந்தாள். அவள் கண்கள் சந்திரகுப்தனின் முகத்தில் அப்படியே நிலை குத்தி நின்று விட்டது. உடனே சந்திரகுப்தன் அவளுடைய கன்னங்களை தட்டி, கயா, உனக்கு என்ன ஆனது என்று கேட்டான். உடனே திடுக்கிட்ட கயா பதட்டத்துடன் அப்படியே எழுந்து படுக்கையில் உட்கார்ந்தாள். அந்த அறையை சுற்றி முற்றிலும் பார்த்தாள். திடீரென்று சந்திரகுப்தனின் கையை பிடித்துக் கொண்டு, சக்கரவர்த்தி, சீக்கிரம் வாருங்கள். இந்த மாயாஜால அரண்மனையிலிருந்து நாம் உடனே வெளியேற வேண்டும். தரைக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கும் தண்ணீருக்குள் ஒரு சுரங்கப்பாதை இருக்கிறது. அந்த பாதை வழியாக நாம் மன்னர் புஷ்பநாதனின் அரண்மனை தோட்டத்திற்கு செல்லலாம். அங்கே உக்கிரசேனர் நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். வாருங்கள், நாம் இங்கிருந்து சென்று விடலாம். ராணி ரமணிகா எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கே வரலாம் என்று பரபரப்பாக கூறினாள். சந்திரகுப்தனுக்கு ஒரு கணம் ஒன்றுமே புரியவில்லை. கயாவையும் உடைந்து போன தரை பகுதியையும் அவன் மாறி மாறி பார்த்து கொண்டு திகைத்து போய் நின்று கொண்டிருந்தான். மகத நாட்டு அரண்மனையில் இருக்கும் கயா எப்படி இங்கு வந்தாள் என்று அவனுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. சக்கரவர்த்தி, சிந்தித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே இங்கிருந்து நாம் வெளியேற வேண்டும். இந்த வாய்ப்பை தவறவிட்டால் மீண்டும் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது என்று கயா அவசரப்படுத்தினாள். ஆம், கயா சொல்வது உண்மைதான். ரமணிகா எந்த நேரமும் இங்கு வரலாம் என்று சந்திரகுப்தனுக்கும் புரிந்தது. அவன் ஒரு கணம் கூட தாமதிக்க விரும்பவில்லை. கயாவின் கையை பிடித்து அழைத்துக் கொண்டு அந்த உடைந்த தரைப்பகுதிக்கு சென்றான். அந்த உடைந்த பகுதி வழியாக ஒரு ஆள் மட்டுமே கீழே இறங்க முடியும். அதை பார்த்த கயா, சக்கரவர்த்தி, முதலில் நீங்கள் தண்ணீரில் இறங்குங்கள். உங்களை தொடர்ந்து நானும் வருகிறேன். ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துக்கொண்டு தண்ணீரில் குதியுங்கள். நாம் நீண்ட நேரம் தண்ணீரில் நீந்தினால்தான் வெளியேற முடியும் என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்ட சந்திரகுப்தன் தன்னை சற்று நிதானப்படுத்திக் கொண்டு ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு தண்ணீருக்குள் குதிக்கப் போனான். அப்பொழுது ஒரு பலத்த சத்தம் கேட்டது. உடனே கயா பீதி அடைந்து சந்திரகுப்தனின் கைகளை பிடித்துக் கொண்டாள். அந்த அறையை மறைத்துக் கொண்டிருந்த உலோக கதவு திறந்து கொண்டது. இப்பொழுது யார் வரப்போகிறார்கள் என்று சந்திரகுப்தனுக்கு புரிந்தது. உடனே அவன் கயாவை பார்த்து, ரமணிகா இங்கே வரப்போகிறாள். நீ தண்ணீருக்குள் குதி, இல்லை என்றால் அவள் உன்னை கொன்று விடுவாள் என்று அவன் சொல்லி முடிப்பதற்குள் அந்த அறையின் கதவு முழுமையாக திறந்து கொண்டது. அடுத்த கணமே ரமணிகா உள்ளே நுழைந்தாள். உடனே திடுக்கிட்ட சந்திரகுப்தன் கயாவின் கையை விட்டுவிட்டான். ரமணிகா அந்த அறைக்குள் நுழைந்தவுடன் சந்திரகுப்தன் அருகில் ஒரு பெண் நின்று கொண்டிருப்பதை கவனித்து விட்டாள். உடனே அவளுடைய முகத்தில் இருந்த புன்னகை மறைந்து விட்டது. அருகில் வந்தவள் தரைப்பகுதி உடைந்திருப்பதை பார்த்தாள். உடனே தன்னுடைய கையை உயர்த்தி இரண்டு முறை கை தட்டினாள். உடனே வெளியில் இருந்த அவளுடைய பணிப்பெண்கள் அந்த அறைக்குள் நுழைந்தார்கள். அவர்களுடைய கைகளில் அம்புகளும் வாள்களும் இருந்தன. அவர்கள் உடனே சந்திரகுப்தனையும் கயாவையும் சுற்றி வளைத்துக் கொண்டார்கள். அதை பார்த்த கயா பயத்தில் நடுங்க ஆரம்பித்தாள். தன்னுடன் சேர்ந்து கயாவும் இப்பொழுது இங்கே சிக்கிக் கொண்டாள். தாங்கள் இருவரும் மரணத்தின் பிடியில் இருக்கிறோம் என்று சந்திரகுப்தனுக்கு புரிந்தது. அங்கிருந்த பணிப்பெண்களின் அம்புகளும் வாள்களும் சந்திரகுப்தனையும் கயாவையும் தாக்குவதற்கு தயாராக இருந்தன. ரமணிகா கண்ணசைத்தால் போதும், அவர்கள் இருவரின் வாழ்க்கையும் இங்கேயே முடிந்துவிடும். அப்பொழுதுதான் அங்கே வந்த திலோத்தமா அங்கு இருந்த காட்சியை பார்த்து திகைத்து போனாள். உடனே அவள் சந்திரகுப்தனுக்கு அருகில் இருந்த கயாவை உற்று பார்த்தாள். அவள் கண்களில் சந்தேகம் தோன்ற ஆரம்பித்தது. ரமணிகாவின் கண்களில் கோபம் கொழுந்து விட்டெரிந்து கொண்டிருந்தது. கயாவை உற்று பார்த்த அவள், நான் அவ்வளவு தூரம் எச்சரிக்கை விடுத்த பிறகும் அந்த கோழை புஷ்பநாதனால் வாலை சுருட்டி கொண்டு இருக்க முடியவில்லை. எதற்காக இப்படி திரும்ப திரும்ப வந்து பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறான்? மறுபடியும் ஒரு புதிய வேசியை நான் கொல்வதற்காக அனுப்பி வைத்திருக்கிறான் என்று கூறியவள் தன்னுடைய பணிப்பெண்களை பார்த்து, இந்த வேசியை இப்பொழுதே துண்டு துண்டாக வெட்டி அந்த புஷ்பநாதனுக்கு அனுப்புங்கள் என்று ஆணையிட்டாள். உடனே பணிப்பெண்கள் தங்களுடைய வாள்களால் கயாவை தாக்கத் தயாரானார்கள். உடனே சந்திரகுப்தன் கயாவுக்கு முன்னால் வந்து கடுமையான குரலில், போதும், நிறுத்துங்கள். இந்த பெண் நீங்கள் நினைப்பது போல இல்லை. இவள் அப்பாவி. நீங்கள் நினைப்பது போல இந்த பெண் என்னை கொல்லவோ அல்லது இங்கிருந்து என்னை கடத்தி கொண்டு செல்லவோ வரவில்லை என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது ரமணிகா ஏதோ சொல்ல வாயெடுத்தாள். அப்பொழுது குறுக்கிட்ட திலோத்தமா, அப்படியானால் இந்த பெண்ணை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா சக்கரவர்த்தி என்று சந்தேகமாக அவனை பார்த்து கேட்டாள். இல்லை, இந்த பெண்ணை எனக்கு தெரியாது. இப்பொழுதுதான் முதன்முறையாக பார்க்கிறேன். ஆனால் இந்த பெண் அப்பாவி என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவள் அந்த பொல்லாத புஷ்பநாதன் பிடியிலிருந்து தப்பித்து இங்கே வந்திருக்கிறாள் என்று சந்திரகுப்தன் கூறினான். அவன் கூறியதை கேட்டவுடன் ரமணிகா, திலோத்தமா மட்டுமல்ல, கயாவும் கூட குழப்பமடைந்தாள். தரையில் உடைந்து கிடந்த அந்த பகுதியை சுட்டிக்காட்டிய அவன், இந்த பெண் இந்த தரையை உடைத்துக் கொண்டு திடீரென்று மேலே வந்தாள். அப்பொழுது நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். இவள்தான் என்னை எழுப்பி எனக்கு அடைக்கலம் அளிக்குமாறு கெஞ்சி கேட்டுக் கொண்டாள். அவளிடம் நான் அதை பற்றி விசாரித்தேன். அப்போது அவள்தான் தன்னை புஷ்பநாதனின் வேசிகள் தொடர்ந்து வருவதாகவும் அவர்களிடமிருந்து தன்னை காப்பாற்ற வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக் கொண்டாள் என்று சந்திரகுப்தன் கூறினான். சந்திரகுப்தன் இட்டு கட்டிய கதையை கேட்ட கயா தனக்குள் சிரித்துக் கொண்டாள். சந்திரகுப்தன் கூறிய கதையை கேட்டவுடன் ரமணிகாவின் கண்களில் ஆச்சரியத்திற்கு பதிலாக ஆர்வம் தோன்ற ஆரம்பித்தது. ஆனால் திலோத்தமாவின் சந்தேகம் இன்னும் தீரவில்லை. அவள் கயாவின் அருகில் வந்து அவளை தலை முதல் பாதம் வரை பார்த்துவிட்டு, இந்த பெண்ணை பார்க்கும் பொழுது ஒரு வெளிநாட்டு பெண் போல தோன்றுகிறது. அப்படி இருக்கும்போது இவள் எப்படி நம்முடைய நாட்டிற்கு வந்தாள்? அதுவும் புஷ்பநாதன் பிடியில் எப்படி சிக்கினாள் என்று கேள்வி எழுப்பினாள். அவளுடைய இந்த கேள்விக்கு கயாவுக்கு என்ன பதில் அளிப்பது என்று தெரியவில்லை. அவள் பயந்து போய் சந்திரகுப்தனை பார்த்தாள். உடனே சந்திரகுப்தன் கடுமையான குரலில், அந்த பெண்ணுக்கு நம்முடைய மொழி புரியாது. அவள் கிரேக்கத்திலிருந்து வந்திருக்கிறாள். எனக்கு ஓரளவு கிரேக்க மொழி புரியும் என்று கூறினான். பின்னர் சந்திரகுப்தன் ஒரு சில கிரேக்க வார்த்தைகளை பயன்படுத்தி திலோத்தமா தன்னிடம் கேட்ட விஷயத்தை கயாவிடம் கூறுவது போல நடித்தான்.
அவன் என்ன சொல்ல வருகிறான் என்று கயாவுக்கு புரிந்தது. அவளும் தன்னுடைய மொழியில் ஏதோ சில வார்த்தைகளை பேசி பரிதாபகரமான செயல்களை செய்தாள். அவள் கூறுவதை சந்திரகுப்தனும் கவனமாக கேட்பது போல நடிக்க ஆரம்பித்தான். அதே சமயம் ரமணிகாவின் ஆர்வம் இன்னும் அதிகரித்தது. கயாவிடம் பேசி முடித்த சந்திரகுப்தன் ரமணிகாவை பார்த்து தீவிரமான குரலில், ராணி ரமணிகா, அலெக்சாண்டரின் தளபதியான செலூக்கஸின் மகள் ஹெலனாவின் பணிப்பெண் தான் இந்த பெண். இவளுடைய பெயர் கயா. இவள் செலூக்கஸின் மகள் ஹெலனாவுடன் கடல் பயணத்தில் இருந்திருக்கிறாள். அப்பொழுது கடற்கொள்ளையர்கள் இவர்களுடைய கப்பலை கொள்ளையடித்தார்கள். இந்த பெண் மட்டும் எப்படியோ அவர்களிடமிருந்து தப்பித்து உங்களுடைய நாக நாட்டிற்கு வந்து சேர்ந்திருக்கிறாள். இங்கு ஆதரவின்றி அலைந்து கொண்டிருந்த இந்த பெண்ணை புஷ்பநாதனின் வேசிக்கள் பார்த்து இவளுக்கு அடைக்கலம் அளிப்பதாக கூறி புஷ்பநாதனிடம் ஒப்படைத்து விட்டார்கள். புஷ்பநாதன் இந்த வெளிநாட்டு பெண்ணின் அழகில் மயங்கி இவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் இந்த பெண் அவரிடமிருந்து தப்பித்து ஓடி வந்து விட்டாள். ஆனாலும் அந்த பொல்லாத புஷ்பநாதனும் அவனுடைய வேசிகளும் இந்த பெண்ணை பின்தொடர்ந்து வந்திருக்கிறார்கள் என்று சந்திரகுப்தன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது குறுக்கிட்ட ரமணிகா ஆவேசமான குரலில், அந்த புஷ்பநாதன் கேடு கெட்டவன். இது போன்ற ஆதரவற்ற அப்பாவி பெண்ணிடம் தவறாக நடந்து கொள்ள நினைக்கிற அவன் மனிதனே கிடையாது. அவனுடைய வேசிகள் அதைவிட கேடு கெட்டவர்கள். இந்த பெண்ணை தேடி கண்டுபிடிக்க அவனுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் பைத்தியங்கள் தான். எது எப்படியோ இது போன்ற அழகான பெண்ணை யார்தான் விரும்ப மாட்டார்கள் என்று சொல்லும் போதே ரமணிகா கயாவை பொறாமையுடன் பார்த்தாள். சந்திரகுப்தனை பார்த்து, இந்த பெண் எப்படி இங்கே வந்தாள் என்று கேட்டாள். உடனே சந்திரகுப்தன் கயாவை பார்த்து கிரேக்க மொழியில் ரமணிகா கூறியதை கேட்பது போல நடித்தான். சந்திரகுப்தன் சொன்னதை கேட்டதும் கயாவும் தன்னுடைய மொழியில், என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக புஷ்பநாதனின் தோட்டத்திலிருந்து ஏரியில் நான் குதித்து விட்டேன். அங்கு நிறைய சுரங்க பாதைகள் இருந்தன. அந்த சுரங்க பாதைகள் வழியாக இங்கு வந்தேன் என்று கூறினான். அதை சந்திரகுப்தன் ரமணிகாவிடம் கூறவும் அதை கேட்ட ரமணிகாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. இந்த புஷ்பநாதன் என்னுடைய அரண்மனை முழுக்க எலியை போல துளையிட்டு ஊடுருவ பார்க்கிறான். இனிமேல் அவன் உயிரோடு இருக்கவே கூடாது. அவனுடைய உயிரை இப்பொழுதே நான் வாங்கப் போகிறேன் என்று அவள் முணுமுணுத்தாள். பிறகு அவள் திலோத்தமாவை பார்த்து, திலோத்தமா, இந்த நிமிடமே வீரர்களை அழைத்துக் கொண்டு புஷ்பநாதனின் தோட்டத்திற்கு செல். அந்த தோட்டம் முழுவதையும் அழித்து விடு. முக்கியமாக அந்த செயற்கை ஏரியை மண்ணை கொண்டு நிரந்தரமாக மூடிவிடு. இனிமேல் அந்த வழியாக யாரும் இங்கே வரவே கூடாது என்று ஆணையிட்டாள். ரமணிகா கூறியதை கேட்டவுடன் திலோத்தமா அங்கிருந்து கிளம்ப போனாள். அப்பொழுது திடீரென்று அவள் நின்று கயாவை சுட்டிக்காட்டி, இந்த பெண்ணை என்ன செய்வது என்று கேட்டாள். உடனே ரமணிகா, இவளை அழைத்துக் கொண்டு சென்று நம்முடைய நாட்டின் எல்லை பகுதியில் விட்டுவிடுங்கள். இல்லை என்றால் அந்த புஷ்பநாதன் பிடியில் இவள் மீண்டும் சிக்கிக் கொள்வாள் என்று கூறினாள். ரமணிகா கூறியதை கேட்டவுடன் கயா உள்ளுக்குள் கலங்கினாள். அவள் மிகவும் சிரமப்பட்டு சந்திரகுப்தனை அடைந்து விட்டாள். ஆனாலும் சந்திரகுப்தனை இங்கிருந்து அழைத்துச் செல்ல முடியவில்லை. அத்துடன் அந்த ஏரியின் வழியாகவும் திரும்பி வர முடியாது. ஏனென்றால் அந்த வழியை ரமணிகா நிரந்தரமாக மூடிவிடப் போகிறாள். இதையெல்லாம் நினைத்து அவள் மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தாள். வெளியே செல்ல இருந்த திலோத்தமா மீண்டும் வந்து கயாவை தன்னுடன் அழைத்துக் கொண்டு செல்ல போனாள். அப்பொழுது சந்திரகுப்தன் ஏதோ நினைத்தது போல, ராணி ரமணிகா, எனக்கென்னவோ இந்த பெண்ணை நம்முடைய நாட்டிற்கு வெளியே அப்படியே விட்டுவிடாமல் இவளை சில நாட்கள் இங்கேயே வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று கூறினான். அவன் கூறியதை கேட்டவுடன் ரமணிகாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதே சமயம் திலோத்தமா அவனை பார்த்து சந்தேகமான குரலில், என்ன சொல்கிறீர்கள் சக்கரவர்த்தி? இந்த பெண்ணை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது என்று கேள்வி எழுப்பினாள். உடனே சந்திரகுப்தன் கோபமாக திலோத்தமாவை பார்த்து, போதும், உன் வாயை மூடு. நானும் ரமணிகாவும் பேசிக் கொண்டிருக்கும் போது நீ எதற்காக குறுக்கே வந்து பேசுகிறாய்? எங்கள் இருவருக்கும் நடுவில் நீ எதற்காக வருகிறாய்? உனக்கு அரசியல் பற்றி என்ன தெரியும்? செலூக்கஸ் தன்னுடைய மகள் ஹெலனாவை தேடி காந்தார நாட்டிற்கு வந்திருக்கும் விஷயம் உனக்கு முதலில் தெரியுமா? அத்துடன் அவரிடம் பெரிய அளவில் கிரேக்க படையும் இருக்கிறது என்று சந்திரகுப்தன் கடுமையான குரலில் கூறியவுடன் திலோத்தமா எதுவும் பேசாமல் மௌனமானாள். இப்பொழுது சந்திரகுப்தன் ரமணிகாவை பார்த்து அதே கடுமையான குரலில், உங்களுடைய நன்மைக்காகத்தான் நான் இந்த பெண்ணை இங்கேயே பத்திரமாக வைத்திருக்கலாம் என்று கூறுகிறேன். நான் சொல்வதில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இப்பொழுதே இந்த பெண்ணை உங்கள் நாட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடுங்கள். இந்த விஷயம் செலூக்கஸுக்கு தெரிந்தால் அவர் தன்னுடைய படையுடன் இங்கே வந்து இந்த நாட்டை அழிப்பதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் நாட்டை காக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் இந்த பெண்ணை முழு பாதுகாப்புடன் இந்த அரண்மனையிலேயே தங்க வையுங்கள். இல்லை என்றால் அழிவுக்கு தயாராக இருங்கள் என்று கூறினான். சந்திரகுப்தனின் இந்த பேச்சு ரமணிகாவின் மீது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவள் பயந்து போன குரலில் திலோத்தமாவை பார்த்து, திலோத்தமா, முதலில் நீ இங்கிருந்து கிளம்பு. சக்கரவர்த்தி சொல்வதுபடியே நாம் நடந்து கொள்வோம் என்று கூறினாள். இதை கேட்ட திலோத்தமா பணிப்பெண்களுடன் அங்கிருந்து கிளம்பினாள். இது அனைத்தையும் பார்த்த கயா மனதுக்குள் சிரித்துக் கொண்டாள். சந்திரகுப்தன் சொல்வது அனைத்தையும் ராணி ரமணிகா நம்ப ஆரம்பித்து விட்டாள். அந்த அளவுக்கு அவளுக்கு சந்திரகுப்தனின் மீது நம்பிக்கை வந்துவிட்டது. முக்கியமாக சந்திரகுப்தன் செலூக்கஸ் என்ற பெயரை எடுத்ததும் அவள் மிகவும் பயந்து போனாள். அதையும் மீறி அவளுக்குள் ஒரு சந்தேகம் இருந்தது. அவள் சந்திரகுப்தனை பார்த்து, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான் சக்கரவர்த்தி, ஆனால் செலூக்கஸ் நம்முடைய நாட்டை எதற்காக தாக்கப் போகிறார்? அவரால் நமக்கு என்ன ஆபத்து வரப்போகிறது என்று எனக்கு புரியவில்லை என்று கூறினாள். அடுத்து என்ன நடக்கப் போகிறது? சந்திரகுப்தனின் வார்த்தை வலையில் ரமணிகா உண்மையில் விழுந்தாளா, அல்லது அவளுடைய மனதில் வேறு ஏதேனும் புதிய தந்திரம் இருக்கிறதா? தோட்டத்தில் கயாவின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்த உக்கிரசேனரின் நிலை என்ன ஆனது? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள்.